Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki. Jai Shriram, Jai Shriram, Jai Shriram. Vetrivel முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. காசி தமிழ் சங்கமம் நான்காவது நிறைவு விழா நிகழ்ச்சியில இங்கு வருகை தர இருக்கின்ற மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு சி பி ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களே, மாண்புமிகு தமிழக ஆளுநர் மரியாதைக்குரிய திரு ஆர் என் ரவிஜி அவர்களே, மாண்புமிகு மத்திய கல்வித்துறை அமைச்சர், கடந்த நான்கு வருடங்களாக காசி தமிழ் சங்கமத்தை சிறப்பாக ந- நடத்தி கொண்டிருக்கின்ற உயர் திரு திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்களே, மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் திரு தர்மன் அவர்களே, ஐயா திரு ஜி கே வாசன் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களே, திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, ஐஐடியினுடைய டைரக்டர் திரு காமக்கோடி அவர்களே, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் திரு அஜித் குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சான்றோர்களே, ஆன்றோர்களே, பெரியோர்களே, காசியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரையும் அன்போடு ராமேஸ்வரத்திற்கு வரவேற்கின்றோம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடிசேராதார். திருவ இறைவனின் திருவடிகளை சேர்ந்தவர்களே பிறவி பெருங்கடலை கடப்பார்கள், சேராதவர்களால் கடக்க இயலாது என்று ஐயன் வள்ளுவனின் திருக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. அதற்பேற்க தங்களது பிறவி பலன் அடைகின்ற நோக்கில் காசி தமிழ் சங்கம் என்ற இந்த கலாச்சார திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் தமிழக மக்கள் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தன்னுடைய சொந்த தொகுதி வாரணாசியில காசி தமிழ் சங்கமத்தை தொடக்கி வைத்து ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக இந்த காசி தமிழ் சங்கமம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரே பாரதம் உன்னத பாரதம், ஏக் பாரத் சிரேஷ்ட பாரத் என்ற அந்த அருமையான திட்டத்தின் கீழே காசி தமிழ் சங்கம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் கூட தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது நான்காவது காசி தமிழ் சங்கமம். காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள உறவு, காசிக்கும் தென் காசிக்கும் உள்ள உள்ள உறவு, காசிக்கும் நம்மளுடைய மயிலாப்பூருக்கும் உள்ள தொடர்பு, இப்படி காசி பல நூறு ஆண்டுகளாக தமிழகத்தின் மேல் இணைப்பிரியாத ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் இருந்து கொண்டிருக்கிறது. காசி இப்போ காசியை பற்றி நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள் ராமாயணத்திலும் மகாபாரதத்திலும் கூட மிக சிறப்பாக கா இடம்பெற்று க காசியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல மகாபாரதத்திலும் ஆரவான், பொன்னுருவி, ஆரவல்லி, சூரவல்லி பாத்திரங்கள் யாவும் நம்மளுடைய தமிழகத்தின் அடிப்படை கொண்ட புராணங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. சங்க இலக்கியங்கள் குறிஞ்சித்திணை காசி நகரை பதிவு செய்து போற்றி புகழ்கிறது. தெருவின்கண் காரணமின்றி கலங்குவார் கண்டு நீ வாரணவாசி பதம் பெயர்தல் எதில் நீ நின்மேல் கொள்வது எவன். இங்கு வாரணவாசி என குறிப்பிடுவது வாரணாசி செல்வோருக்கு முக்தி கிடைப்பதாக இந்த பாடல் சொல்கிறது. எட்டு தொகை கலித்தொகையிலும் காசி நகரை பற்றி குறிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. நாயன்மார்கள் ஒருவரான அப்பர் சுவாமிகள் என போற்றப்படும் திருநாவுக்கரசர் தமிழ் சிவபெருமானே வாரணாசியில் காசி விஸ்வநாதர் அருள் பளிப்பதாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். முருகப்பெருமானின் புகழ் பறிப்பு அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளி செய்த திருப்புகழிலும் காசியை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்படி காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள உறவு, காசி ஒவ்வொருவருடைய வாழ்நாளிலும் கூட இங்கிருப்பவர் காசிக்கு செல்வதும் காசியில் இருப்பவர்கள் ராமேஸ்வரத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்நாள் கனவாக இருக்கிறது. அந்த கனவை தீர்க்கும் விதமாக இந்த காசி தமிழ் சங்கமம் இருந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் பண்பாட்டை உலகம் எடுத்தும் எடுத்து சென்று கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். கடந்த வருடங்கள்ல முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருப்பது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதே போலதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில முழங்கி தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பெருமை பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜல்லிக்கட்டிற்கு ஒரு பிரச்சனை வந்தது, அவர் தலையிட்டு ஜல்லிக்கட்டுவை நமக்கு உறுதி செய்து கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். இந்த வருடம் தமிழ் கற்கலாம் என்ற முழக்கத்தோடு காசி தமிழ் சங்கம் நான்காவது பதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிருந்து ஆசிரியர்கள் சென்று வாரணாசியில தமிழ் கற்றுக் கொடுத்தார்கள். அங்கிருந்து முன்னூறு பேர் இங்கு வந்து தமிழ் கற்றுக்கொண்டு அவர்கள் செல்ல இருக்கிறார்கள். அருமையான இந்த நிகழ்ச்சியில நாம் தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழி, தமிழ் இலக்கியத்தின் பெருமையை நம்மளுடைய பிரதமர் அவருடைய சொந்த தொகுதியில் மட்டுமின்றி உலகம் முழுவதும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்ற இந்த அருமையான இந்த அருமையான நிறைவு நிகழ்ச்சியில் உங்களோடு உங்களோடு சார்பாக, தமிழகத்தின் சார்பாகவும் தமிழக மக்கள் சார்பாகவும் பிரதமர் அவர்களுக்கும், மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்களுக்கும் உங்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.